அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம விளக்குத்தூண் நாச்சியார்ஸ்ல என்டர் ஆனோடனே இந்த பொம்மைக்கு பக்கத்தில் அப்படியே இந்த சைடில் வந்தோம்னா ஒரு பெரிய ஹேங்கரில் நீளமாக டோலோ சில்க் சாரீஸ் போட்டிருப்பாங்க. டூ ஃபிஃப்டி ருபீஸ்ல இருந்தே இந்த டோலோ சில்க் சாரீஸ் எல்லாம் கிடைக்கும். டெய்லி வியர் பண்ணுறதுக்கு டூ ஃபார்ட்டி டு ஃபைவ் ஹண்ட்ரட்னு போட்டு வச்சிருக்காங்க இந்த டோலோ சில்க் சாரீஸ். இன்னைக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கையில் பாருங்க, அள்ளி வச்சிருக்காங்க சாரீஸை. ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி வரைக்குமே இந்த ஹேங்கர்ல இருந்து நம்ம செலக்ட் பண்ணலாம். அதுக்கும் மேலே காஸ்ட்லியான டோலோ சில்க் சாரீஸ்லாம் ஆப்போசிட்ல வச்சிருப்பாங்க. இங்கே பாருங்க, இன்னும் நிறைய கஸ்டமர்ஸ் டோலோ சில்க் சாரீஸ் எடுத்துட்டு இருக்காங்க. நாம இந்த ஹேங்கர் ஏற்கனவே ஃபுல் ஹேங்கரும் பார்த்துருக்கோம். இன்னைக்கு கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருந்ததுனால நம்ம இதுல இருந்து ஓரளவுக்கு இந்த ஹேங்கர்ல இருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா நிறைய சாரீஸ் நமக்கு பிடிச்ச சாரீஸ் எல்லாம் இன்னைக்கு பிரிச்சும் பார்க்கலாம். கம்மிங்க கம்மிங்க. ஐநூற்றி பத்து,
இது ஐநூற்றி பதினஞ்சு.
ஐநூற்றி பதினஞ்சா? இதுவும் ஐநூற்றி பதினஞ்சு.
ஐநூற்றி பதினஞ்சு.
ம் இந்த இதை காமிங்க.
இன்னொன்று இருக்குது, அறுநூற்றி
வைலட் இன்னைக்கு நிறைய இருக்கே.
அறுநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா.
அறுநூற்றி முப்பத்தஞ்சா? ம் இந்த சிமெண்ட் கலர்
ஐநூற்றி பதினஞ்சு.
ஐநூற்றி பதினஞ்சு,
இது ஐநூறு.
ஐநூற்றி ஐநூறு.
ஐநூறு.
இந்த சாரி ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? இதை நம்ம இந்த வீடியோவில் பிரிச்சும் பார்க்கலாம்.
இது டிஜிட்டல்.
டிஜிட்டலா? ஆ, ஐநூற்றி எழுபத்தஞ்சு.
ஐநூற்றி எழுபத்தஞ்சு.
இந்த white sandal
இது four twenty five.
four twenty five. Okay,
Five seventy.
five seventy.
Five sixty.
ம் இது எவ்வளோ, என்ன ரேட்டு? இந்த அவங்க எடுக்கிறாங்கல்ல, Five செவன்ட்டியா?
Five seventy. ம்
ம்
இது ஐநூற்றி பதினஞ்சு.
ம்
நான் ஏற்கனவே பார்த்தது.
ஐநூற்றி பத்து,
ஐநூற்றி பத்து. இது எடுங்க.
ஐநூற்றி பதினஞ்சு,
ஐநூற்றி பதினஞ்சு.
ஐநூற்றி எழுபது,
ம் ஓகே.
பதினஞ்சு.
ஐநூற்றி பதினஞ்சு. ஐநூற்றி எழுபது. இந்த மெ மெரூனை பிரித்து காட்டுங்க. இது சாரியோட ப்ளவுஸா? ஐநூற்றி எழுபது. ஓகேப்பா. பிளாக்ல ரெட்டு, வயலட்டில் பிங்க்கு, பிங்க்கில் வயலட்டு.
ஆயிரத்தி
இந்த எல்லா சாரியோட ரேட்டும் அறநூற்றி இருபதா? ஆமாம், அறநூற்றி இருபது. இது பிரித்து காட்டுங்க.
இதுதான் சாரியோட பிளவுஸ். சாரி ஃபுல்லாக ஒரு மான் டிசைன் போட்டிருக்காங்க.
ம்
இது பிளவுஸ், இது சாரியோட முந்தானை. நெக்ஸ்ட்டாக பிங்க்கில் வைலட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்குமே பிளவுஸ் இந்த மாதிரி குட்டி குட்டி ஒயிட்டில் டிசைன் போட்டிருக்காங்க.
இந்த பிளாக்குக்கு எப்படி கொடுத்துருக்காங்கன்னு காட்டுங்க. அறநூற்றி இருபது. ஆ, இதுக்கும் பிளாக்ல தான் கொடுத்துருக்காங்க. ம் இது சாரியோட முந்தானை. போதுக்கா.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறதும் செம்ம அழகான ஒரு வைலட் கலர் சாரி தான். இந்த சாரியும் ஒரு ஒயிட்ல டிசைன் கொடுத்துருக்கக்கூடிய சாரி தான். நானூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. போத் சைடு அந்த பார்டருமே ஒயிட்ல தான் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சாரி ஐநூறு ரூபாய். இந்த சாரியை நம்ம அப்போ பார்த்தோம் இல்லையா, இதுவுமே ஐநூறு ரூபாய் தான். ஸோ இந்த சாரியும் பிரித்து காட்டுவாங்க. இந்த சிமெண்ட் கலர் சாரியில் ஒரு பொம்மை பொம்மையாக டிசைன் போட்டிருக்காங்க. அந்த டிசைன் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. இது சாரியோட முந்தானை. இந்த பொம்மைலாம் பாருங்க, ஒரு வீடு மரம்லாம் இருக்குது. அந்த பொம்மையெல்லாம் சமைச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது உட்காந்து. அழகாக லட்டுலாம் வச்சிருக்குது. பார்டருமே ரொம்ப அழகாக இருக்குது அந்த சாரியில்.
ஸோ நெக்ஸ்ட்டு இந்த சாரியை பிரித்து காமிச்சிருக்காங்க. நல்ல மெரூனுக்கு எல்லோ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரி ப்ளவுஸ் வந்து பிளைனாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான சாரியும் நமக்காக பிரித்து காமிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி daily wear dola silk sarees எல்லாம் வாங்குறதுக்கு மதுரை Vilakkuthoon நாச்சியார்ஸில் பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதுனா அவங்களோட கடை வாட்ஸ்அப் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை ஃபாலோ பண்ணி வாங்கிக்கோங்க. Thanks for வாட்சிங்.